Tamil gnanam உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I.A.S. அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்து முதல் வைகை வரை. உலோக காலம், நகர குடியிருப்பும் அமைப்பு முறையும். சிந்துவெளி பண்பாட்டின் நகர் வாழ்வியலின் செம்மைக்கு அந்நகரங்களின் வடிவமைப்பு முறையே சான்று. நகரங்களின் தெருக்கள் கிழக்கிலிருந்து மேற்காகவும் வடக்கிலிருந்து தெற்காகவும் மிக நேர்த்தியான ஒழுக்கமான கட்டமைப்போடு காணப்படுகின்றன. இத்தெருக்கள் கொஞ்சம் கூட கோணல் மாணலாக இல்லை. மொஹஞ்சோதரோவில் பெரும்பாலான வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டவை. இந்த செங்கற்களின் பருமன், அகலம் மற்றும் நீளம் முறையே 7 பெருக்கல் 14 பெருக்கல் 28 சென்டிமீட்டர் என்ற அளவில் அமைந்துள்ளன. இதன் அளவு தோராயமாக 1:2:4 என்ற விகிதாச்சாரத்தில் உள்ளது. கிணறுகள், வடிகால்கள் போன்ற சிறப்பு கட்டுமானங்களுக்காக வெவ்வேறு அளவுடைய செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மொஹஞ்சோதோராவிலும் ஹரப்பாவிலும் மாபெரும் தானிய களஞ்சியங்கள் கட்டப்பட்டுள்ளன. மொஹஞ்சோதோரோவில் உள்ள தானிய கிடங்கு 45.71 மீட்டர் நீளமும் 15.23 மீட்டர் அகலமும் கொண்டது. ஹரப்பாவின் தானிய கிடங்குகள் 15.24 பெருக்கல் 6.1 மீட்டர் என்ற அளவில் இரண்டு வரிசையாக அமைந்துள்ளன. ஒவ்வொரு வரிசையிலும் 6 கிட்டங்கிகள் உள்ளன. ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் 7 மீட்டர் இடைவெளியில் ஒரு நடைபாதை உள்ளது. மொஹஞ்சோதரோவில் உள்ள மாபெரும் பெரும் குளியலிடம் அருமையான வடிகால் வசதியோடு கூடியது. இது சிந்துவெளி பண்பாட்டின் உன்னதத்துக்கு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டாகும். அந்த காலகட்டத்தில் உலகின் வேறு எந்த இடத்திலும் இப்படிப்பட்ட ஒரு நகர்மய வாழ்க்கையை யாரும் வாழ்ந்ததில்லை. சிந்துவெளி நகரங்கள் கோட்டை பகுதி என்னும் மேல் நகரம், குடியிருப்பு பகுதி எனும் கீழ் நகரம் என பிரிவுகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதுவே சிந்துவெளி நகர்மய பண்பாட்டின் அடிப்படைத்தன்மை எனலாம். மேல் நகரத்தை உயரமான இடத்தில் அல்லது மேடையில் மேற்கு பகுதியில் அமைப்பதையும், கீழ் நகரம் எனப்படும் குடியிருப்பை மேல் நகரத்தை விட சற்று உயரம் குறைவான இடத்தில் அல்லது மேடையில் கிழக்கு பகுதியில் அமைப்பதையும் சிந்துவெளி மக்கள் வழக்கமாக கொண்டிருந்தனர். சிந்துவெளி நகர அமைப்பின் காத்திரமான பண்பியல்புகள் எதேச்சையாக நிகழ்ந்தவை அல்ல. மாறாக திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்ட ஒரு நெடுவீச்சு கோட்பாட்டின் நேர் விளைவுகள் ஆகும். இந்த நகரங்களின் வடிவமைப்பில் பண்டைய உலகம் முன்பின் அறியாத ஒழுங்கும் நேர்த்தியும் இருக்கிறது. இதில் வாழ்வியல் நடைமுறை சார்ந்த புரிதல் இருக்கிறது.
திசைகள் பற்றிய தெளிவோடு வடிவமைக்கப்பட்ட வீடுகள், ஒழுங்கான நேர்த்தியான ஆக்கிரமிப்பற்ற தெருக்கள், பிரம்மாண்டமான செங்கல் மேடைகள், பிரமிக்க வைக்கும் மதிற்சுவர்கள், ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு சற்று இடைவெளி விட்டு கட்டப்பட்ட குடியிருப்பு பகுதிகள், உலகின் வேறெந்த பகுதியிலும் முன்பு எப்போதும் காணப்படாத பொது தூய்மை பேணும் கட்டமைப்புகள் என்று இந்த சாதனை பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இந்த நகரங்களின் வடிவமைப்பிலும் அந்த வடிவமைப்பை செயல்படுத்திய செயல்திறனிலும் பல்வேறு வகையான கருத்தியல் குறியீடுகள் பொதிந்திருப்பதை காண முடிகிறது. லோத்தலில் கிடைத்திருக்கிற படகுத்துறை, தோலாவிராவில் கிடைத்த நீர் சேமிப்பு முறைகள் சில குறிப்பிடத்தக்க சிறப்பு கூறுகள் ஆகும். வணிகம். ஹரப்பாவிலும் மொஹஞ்சோதரோவிலும் கிடைத்துள்ள ஏராளமான எடைக்கற்களும் அளவைகளும் சிந்துவெளி மக்களின் பொருளாதார செழிப்புக்கு சாட்சியம் கூறுகின்றன. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வணிகங்கள் செழித்த வணிக பொருளாதாரம் சிந்துவெளியின் நகர்மய செழிப்பிற்கு முக்கிய காரணம் என்று தோன்றுகிறது. உள்நாட்டு வணிகத்துக்காக பல்வேறு தரைவழி பாதைகளையும் மாட்டு வண்டிகளையும் வெளிநாட்டு மற்றும் கடலோர வணிகத்துக்கு நாவாய்களையும் படகுகளையும் சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தியதாக தெரிகிறது. சிந்துவெளி மக்கள் எகிப்து, மெசபடோமியா, வளைகுடா நாடுகள் மற்றும் ஈரான் ஆகிய பகுதிகளோடு வணிக உறவு வைத்திருந்ததற்கான ஆவணத்தரவுகள் கிடைத்துள்ளன. குஜராத்தில் கிடைத்துள்ள harappa குடியிருப்புகள் மேற்காசிய நாடுகளுடனான கடல் வணிக போக்குவரத்தை சார்ந்து இயங்கின. அது மட்டுமின்றி மிக நீளமான அகலமான சிந்துவெளி நீர்வழி போக்குவரத்துக்கும் உள்நாட்டு வணிகத்திற்கும் உதவியாக இருந்தது. நெசவு செய்யப்பட்ட துணிகள், உணவுப் பொருட்கள், வெண்கலம், செம்பு, தகரம், தேக்கு, தேவதாரு, புளியமரம், மூங்கில், நிறமி வகைகள், பொன், தந்தம், சங்கு, முத்து, சூது பவளம் என்று பல்வேறு பொருட்கள் வணிகம் செய்யப்பட்டன. முத்திரைகள். சிந்துவெளியின் பல்வேறு இடங்களில் செய்யப்பட்ட அகழாய்வுகளில் ஏராளமான முத்திரைகள் கிடைத்துள்ளன. இவை களிமண், கல் அல்லது பல்வேறு வண்ணம் கொண்ட மாக்கள் ஆகியவற்றால் செய்யப்பட்டவை. இந்த முத்திரைகளில் பெரும்பாலும் காளை, யானை, கலைமான், எருது, காண்டாமிருகம், புலி மற்றும் ஒற்றை கொம்பு விலங்கு போன்ற விலங்குகளின் பொறிப்புகள் காணப்படுகின்றன. குதிரைகளும் சிங்கங்களும் பசுமாடுகளும் இந்த முத்திரைகளில் காணப்படவில்லை என்பதை இங்கே அடிக்கோடிட வேண்டும். சிந்துவெளி முத்திரைகளில் உள்ள எழுத்துகளும் வரி வடிவங்களும் இன்னும் வாசித்து அறியப்படவில்லை. வேளாண்மை. சிந்துவெளி மக்கள் வேளாண்மையில் ஆழங்கால் பதித்தவர்கள். கோதுமை, பார்லி, அரிசி, பட்டாணி, எள், கடுகு, பருத்தி, ஈச்சம்பழங்கள், பேரீச்சை மற்றும் பனை வளர்ப்பு ஆகியவற்றில் கை தேர்ந்தவர்கள். திமில் கொண்ட காளை, எருமை, ஆடு, பன்றி, நாய் ஆகியவற்றை வளர்ப்பு பிராணிகளாக வளர்த்தார்கள். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம், விலை உயர்ந்த ஆபரண கற்கள் என்று செழித்தோங்கி இருந்தாலும் பரந்து விரிந்த சிந்துவெளி நிலப்பரப்பின் ஊரக பொருளாதாரம் வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு என்ற அடித்தளத்தில் தான் இயங்கியது என்பதில் ஐயமில்லை. உலோகவியல். சிந்துவெளி மக்கள் உலோகவியலில் சிறப்பாற்றல் பெற்றவர்கள். வெண்கலம், செம்பு, ஈயம், வெள்ளியம் போன்ற உலோகங்களை தயாரிக்கும் புதிய நுட்பங்களை அவர்கள் அறிமுகம் செய்தார்கள். இதன் மூலம் இந்திய துணைக்கண்டத்தின் வெண்கல காலத்திற்கு அடிக்கல் நாட்டியவர்கள் சிந்துவெளி மக்கள் என்பது புலனாகிறது. harappa பண்பாட்டின் பிற்காலம் என்று கருதப்படுகிற பொதுயுகத்துக்கு முன் 1900-லிருந்து 1400 காலகட்டத்தில் இந்திய துணைக்கண்டம் வெண்கல காலத்திலிருந்து இரும்பு காலத்துக்கு மாறியது. இந்த காலகட்டம்தான் இந்தியாவில் வேத காலம் என்று சொல்லப்படுகிற காலத்துக்கும் சம காலமாக கருதப்படுகிறது. சிந்துவெளி மக்கள் உலோக தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பல்வேறு பண்ட பாத்திரங்களையும் கருவிகளையும் வடிவமைத்தார்கள். சிந்துவெளி மக்கள் செம்பையும் வெண்கலத்தையும் பயன்படுத்திய விதம் மற்றும் ஆற்றல் பற்றி இந்நூலின் 9வது இயலில் விரிவாக பேசப்படுகிறது. கலையும் கைவினையும். சிந்துவெளி பண்பாட்டின் கைவினைத்திறன் மிகச் சிறப்பானது. இப்பண்பாட்டின் சிதைவிடங்களில் ஏராளமான சுடுமண் பொம்மைகள், செம்பு சிற்பங்கள், மட்பாண்டங்கள், ஓவியங்கள், வெண்கலம் மற்றும் செம்பிலான பண்டபாத்திரங்கள் ஆகியவை கிடைத்துள்ளன. உலோகக் கலையில் சிந்துவெளி மக்களின் நுட்பமான திறனை அறிய மொஹஞ்சோதுராவில் கிடைத்த ஒரு இளம் பெண்ணின் வெண்கல சிலையே போதுமானது. இந்த சிலை 5.5 அங்குலம் உயரமுள்ளது. மெழுகு படிவ வார்ப்பு எனும் முறையை பயன்படுத்தி இந்த சிலை செய்யப்பட்டுள்ளது. இந்த இளம்பெண் உருவத்தை மார்டிமர் வீலர் நடன பெண் என்று அழைக்கிறார். ஆனால் இந்த இளம்பெண் நிற்கும் தோரணையை வைத்து இவள் நடன பெண்ணாக இருக்க முடியாது. ஒருவேளை ஒரு பண்டைய வீராங்கனையின் சித்தரிப்பாக இருக்கலாம் என்று ஆய்வாளர் நமன் ஆஹூஜா குறிப்பிடுகிறார். இந்த உருவச்சிலை நடன பெண்ணோ அல்லது வீராங்கனையோ ஒன்று மட்டும் நிச்சயம். சுமார் 4500 ஆண்டுகளுக்கு முன் பண்டைய உலகில் படைக்கப்பட்ட ஆகச்சிறந்த உலோக கலைப்படைப்பு இதுவென்பதில் ஐயமே இல்லை. இது மட்டுமின்றி சிந்துவெளி மக்கள் மாக்கள் எனப்படும் நிறம் கொண்ட மிருதுவான நென்கற்களிலும் அலபாஸ்டர் எனும் பளிங்கு கற்களிலும் சிற்பங்களை செய்தனர். சிந்துவெளி சிறுவர்களும் சிறுமிகளும் களிமண்ணால் செய்யப்பட்ட பறவைகள், மிருகங்கள், ஊதல்கள், கிளுகிளுப்பைகள், ஆண் மற்றும் பெண் உருவ பொம்மைகளை வைத்து விளையாடினார்கள் என்று தெரிகிறது.
மட்பாண்டங்களும் ஏனைய பண்ட பாத்திரங்களும். சிந்துவெளி மக்கள் மண்பானை வனைதலில் அப்பானைகள் மீது ஓவியங்களை தீட்டுவதிலும் ஆற்றல் மிக்கவர்களாய் விளங்கினார்கள். மட்பாண்டங்கள் மட்டுமின்றி வெண்கலம், செம்பு ஆகிய உலோகங்களால் செய்யப்பட்ட பல பண்ட பாத்திரங்களையும் புழங்கு பொருட்களையும் பயன்படுத்தினார்கள். மட்பாண்டங்களை செய்தல் ஒரு பயன் சார்ந்த தொழிலாக விளங்கியது. சமையல் செய்வது, தானியங்களை சேமித்து வைப்பது, பொருட்களை எடுத்துச் செல்வது போன்ற பல்வேறு தேவைகளுக்கு மட்பாண்டங்கள் பயன்பட்டன. இது மட்டுமின்றி குவளைகள், கிண்ணங்கள், கோப்பைகள், உண்கலன்கள், குழி கிண்ணங்கள், தட்டுகள், பள்ளமான தட்டுகள், பிப்கின் எனப்படும் நீளமூக்கு பண்டங்கள், சாடிகளை நிறுத்தும் களிமண் பிரிமனைகள், அடுமனைகள், சேமிப்பு தாளிகள் என்ற விதவிதமான புழங்கு பொருட்கள் சிந்துவெளியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான மட்பாண்டங்கள் பானை சக்கரத்தை பயன்படுத்தி வளையப்பட்டு சூளையில் சுடப்பட்டவை. தானியங்களை சேமித்து வைக்கவும் எடுத்துச் செல்லவும் பயன்பட்ட பெரிய தானிய குழுமைகள் அடுக்கடுக்காக செய்யப்பட்டு ஒன்றின் மீது ஒன்றை வைத்து ஒரே கலயமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இப்படி செய்வதற்கு சிறப்பான தொழில்நுட்ப அறிவும் பயிற்சியும் தேவை. சிந்துவெளி சிதைவுகளில் பல மட்பாண்ட சூளைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மட்பாண்டங்களின் எண்ணிக்கையை பொறுத்து சிறியதாகவும் பெரியதாகவும் சூளைகள் அமைந்துள்ளன. பானைகளின் மீது வெவ்வேறு வண்ண ஓவியங்களையும் உருவங்களையும் தீட்டினர். பானைகளின் மீது கருப்பு வண்ணத்தால் வடிவியல் உருவங்களையும் ஒன்றோடு ஒன்று பிணைந்த வட்டங்களையும் வரைந்துள்ளனர். உலக காலத்தின் பகுதிகள் தொடரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.